நண்பர்களுக்கு வணக்கம். உணர்வுகள் ஆயிரம் என்னும் வலையொலி தளத்தின் மூலம் உங்களை சந்திப்பவர் வித்யா ஐயப்பன். இன்று ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய இது என்ன பெரிய விஷயம் என்னும் சிறுகதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். கதைக்குள்ள போலாம். கதையோட துவக்கத்துல ஆஹ் சபாபதி அப்படிங்கிறவரு இந்த கதையை நமக்கு சொல்லுகிறார். அவர் யாரை பத்தி சொல்றாரு அப்படின்னா அவரை பத்தியே தான் பேசிக்கிறாரு. ஆஹ் கதையோட முதல் வரி எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, நான் ரொம்ப பிஸி மேன் தெரியுமா, நான் எங்க வேலை செய்யறேன் தெரியுமா அப்படின்னு சபாபதி வந்து தன்னை அறிமுகப்படுத்திக்கிறார். அவர் எங்க வேலை செய்யறாரு அப்படின்னா ஒரு வெள்ளைக்கார கம்பெனில வந்து ஒர்க் பண்றாரு. ஆஹ் அந்த வெள்ளைக்காரருடைய பேர் வந்து மாசன் அப்படின்னு ஒருத்தர். அவர் இங்க வரவே மாட்டாரு. அவர் வெளிநாடுல இருந்து தான் வந்து எல்லாத்தையும் இவருக்கு சொல்லுவாரு. ஆஹ் ஏதோ ஒரு பெரிய நம்பிக்கை வந்து அந்த சபாபதி மேல அந்த மாசன் துரைக்கு வந்து இருக்கும். ஏன் அப்படின்னா இவர் முதல்ல இந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது வந்து அப்போல இருந்தே வந்து இவனுடைய வேலையை வந்து ரொம்ப பார்த்திருக்கிறார். ரொம்ப அழகா வந்து இவன் செய்யறது வந்து அவருக்கு மாசன் துரைக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த கம்பெனில எவ்வளவு பேர் இருந்தாலும் இவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா கிளார்க்கா இருந்தவனை வந்து ஹெட் கிளார்க்கா மாத்துவாரு, ஹெட் கிளார்க்கா இருந்தவனை வந்து மேனேஜர் பதவிக்கு வந்து உயர்த்துவாரு. அது மட்டும் இல்ல, இப்ப அவருடைய சம்பளம் வந்து ஐ ஐநூறு ரூபாய் மாசத்துக்கு. அது மட்டும் இல்லாம சொந்தமா ஒரு கார் வேற கொடுத்துட்டாரு. அப்போ இப்படியெல்லாம் தன்னை வந்து தான் செய்கிற வேலையை வந்து பாராட்டி பாராட்டி வந்து தொடர்ச்சியா வந்து பரிசுகளையும் தன்னை தன்னை வந்து தொடர்ந்து கௌரவப்படுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு கம்பெனிக்காக ஒரு மனுஷன் எவ்வளவு வேணா செய்யறது நியாயம் தானே. அதனால இவரும் வந்து என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அந்த கம்பெனி தான் என்னுடைய இன்னொரு உலகம் அப்படிங்கிற மாதிரி எல்லா வேலையும் அந்த கம்பெனிக்காக செஞ்சிட்டு இருப்பார். ரொம்ப மனசு ஆத்மார்த்தமா அந்த வேலையை செய்வார். அப்படி அந்த கம்பெனியோட பேர் என்ன, செய்யற இவரை வேலை செய்யற அந்த ஆபீஸோட பேர் என்ன அப்படின்னா ராயல் ஏஜென்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எப்போதும் இவருடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு சேவை செய்ய நாங்க காத்திருக்கிறோம், நீ உங்களுக்கு ஏதாவது வேணுமா எங்களை அணுகுங்க, எப்போதும் உங்களுக்காக நாங்க தயாரா இருப்போம் அப்படிங்கிற அந்த வாசகங்களை வந்து இவர் சொல்லி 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 முழுவதுமாவே அப்படி ஆயிட்டு இருப்பார். ஒரு மிஷின் மாதிரி ஆயிட்டு இருப்பார். எந்நேரம் வந்து வேலை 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 அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சந்தோஷமா பிஸியா வந்து போகும். இப்படி போயிட்டு இருக்கிற தருணத்துல ஆஹ் ரொம்ப நல்லா பெரிய பதவியில இருக்கிறதுனால உம் இவருக்கு வந்து நிறைய சொத்து இருக்கிற வனஜா அப்படிங்கிற ஒரு பொண்ணை வந்து அஹ் பார்த்து திருமணம் முடிச்சுக்கிறாரு. குடும்ப வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாரு. அப்படியே இவங்க வாழ்கிற வாழ்க்கையில வந்து அவங்க வனஜா வந்து முதல் பிரசவத்துக்காக அவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க. அப்படி போயிருக்கும் பொழுது ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அவங்க அதாவது அவங்க அப்பா, வனஜாவோட அப்பா வந்து கடிதம் எழுதியிருக்கிறாரு. மாப்பிள்ள இந்த மாதிரி ஒரு வாரத்துக்குள்ள குழந்தை பிறந்துரும்னு சொல்லியிருக்காங்க, நீங்க அப்பயாவது இங்க வந்து பிள்ளை கூட பொண்ணு கூட இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்பதான் வந்து சபாபதி இந்த வார்த்தையை சொல்றாரு. இந்த கதையோட ஆரம்ப வரியை வந்து சொல்றாரு. நான் ரொம்ப பிஸி மேன், என்னை நம்பிதான் இந்த கம்பெனியே இருக்கு, நான் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கினா அவ்வளவுதான், இந்த ராயல் ஏஜென்சி அப்படியே வந்து க- கவுந்துரும் அந்த அளவுக்கு வந்து நான் தான் இங்க எல்லாமே. ஆனா இதெல்லாம் யாருக்கு புரிய போகுது? அவளுக்கும் புரியல, அவங்க அப்பாவுக்கும் புரியல. இதெல்லாம் என்னவோ சரி பாத்துக்கலாம், என் பிள்ளை தானே, என்ன அன்னைக்கே பார்த்தாதான் உண்டா, ஒரு மாசம் கழிச்சு பார்த்தாலும் அது என் குழந்தை தானே, என்ன ஓடியா போயிரும் அப்படின்னு இவர் யோசிச்சுக்கிட்டு ஆஹ் அடுத்த நாள் காலையில வழக்கம் போல எழுந்து கார்ல வந்து அலுவலகத்துக்கு போயிட்டு இருப்பாரு. அப்படி போகும் பொழுது டிராபிக் இருக்கும். கான்ஸ்டபிள் வந்து நிறுத்திடுவார் இவருடைய காரை. அவர் வந்து டிராபிக்ல அப்படியே ப- அமைதியா பாத்துக்கிட்டு இருப்பாரு இருப்பாரு. அப்ப திடீர்னு ரொம்ப பரிச்சயமான ஒரு குரல் வந்து இவருக்கு கேட்கும். என்ன அந்த குரல் என்ன கேட்கிறது அப்படின்னா, ஐயா திரு திருவல்லிக்கேணிக்கு எப்படி போகணும் அப்படின்னு சொல்லி அந்த குரல் கேக்குது. இந்த கேள்வி கேட்ட உடனே இவருக்கு உடனே ம சின்ன வயசுல எப்பயோ படிச்ச புதுமை பித்தனுடைய ஒரு கதை, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் அப்படிங்கிற கதையோட காட்சி நினைவுக்கு வரும். என்ன இதே கேள்விய கந்தசாமி பிள்ளை கிட்ட கடவுள் வந்து கேட்பாரு. என்ன கேட்பாரு அப்படின்னா, திரு திருவல்லிக்கேணிக்கு எப்படி போகணும் அப்படின்னு கந்தசாமி பிள்ளை கிட்ட கடவுள் கேட்பாரு. கந்தசாமி பிள்ளை என்ன பதில் சொல்றாரு அப்படின்னா, இது அப்படியே டிராபிக்ல நடந்து போலாம், இல்ல பஸ்ல ஏறி கூட போலாம், இல்ல அப்படின்னா யார்ட்டையாவது கேட்டு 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 போலாம் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லுவார். அந்த கேள்வியும் அந்த கதையும் அந்த பதிலும் ஒரு கொஞ்ச நேரத்துல எல்லாமே இவருக்கு வந்து நினைவுக்கு வரும். அதுவும் இல்லாம இந்த கேள்வியும் எனக்கு பரிச்சயமா இருக்கு, அதே மாதிரி கேட்கிற குரலும் எனக்கு பரிச்சயமா இருக்கு, ஆனா யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாரு. யாரு அந்த குரலை, குரலுக்குரியவங்க யாரு அப்படின்னு தேடுறாரு. பார்த்தா அது தன்னுடைய சின்ன வயசுல பள்ளிக்கூட நண்பன், அவர் தான் அந்த கேள்வியை வந்து கேட்டது. பேர் வந்து சாரதி. ஆஹ் சாரதியை பார்த்த உடனே இவருக்கு கொஞ்சம் சந்தோஷமாயிடுது. அடட இவன் எங்க இங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டு சந்தோஷமாயிடுது. அதே நேரத்துல அவரை பார்த்த உடனே கொஞ்சம் அதிர்ச்சியும் இருக்கு. என்னன்னா அவன் சட்டையெல்லாம் வேட்டி சட்டையெல்லாம் கிழிஞ்சு போய் அழுக்காயி ஆஹ் அவனை பார்த்தாலே எப்படி இருக்கு அப்படின்னா ரொம்ப நாள் சாப்பிடாத மாதிரி இருக்கு, அப்படியே துவண்டு போயிருக்காப்ல. இதை பார்த்த உடனே கொஞ்சம் அதிர்ச்சியாவும் இருக்கு இவருக்கு. சரி நம்ம கூப்பிடுவோம், எதா இருந்தாலும் நம்ம கேட்போம்னு சொல்லிட்டு சாரதி சாரதி அப்படின்ட்டு கூப்பிடுறாரு. ஆஹ் சாரதிக்கு வந்து கொஞ்ச நேரம் யாரா அது இந்த ஊர்ல நம்ம பேர் சொல்லி கூப்பிடுறாங்களே அப்படின்னு சுத்தி முத்தி பாக்குறான். இங்க வா இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. கார் கிட்ட அவன் வந்து வரான். ஒண்ணும் புரியல அவனுக்கு, அவனுக்கு தெரியல யாரு அப்படின்னு. ஆஹ் யாருங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் சபாபதி சொல்றாரு, ஓய் தெரியலையா என்ன, சாரதி தானே நீ அப்படின்னு கேக்குறாரு. ஆமா ஆமா சாரதி தான், என்ன நினைவில்லையா அப்படின்னு சொல்லி இவர் கேக்குறாரு. இல்ல தெரியல அப்படின்னு இவர் சொல்வாரு. உடனே இவர் சொல்வாரு, நான் தான் சபாபதி, உன்னோட ஸ்கூல்ல படிச்சல்ல, ஒன்ன படிச்சோல்ல, நம்ம மறந்துட்டியா, சபாபதி சபா அப்படின்னு சொல்றாரு. அந்த பேரை கேட்ட உடனே இவருக்கு ஐயோ ஒரு மாதிரி முகமெல்லாம் இருண்டு போயிடுது, அப்படியே கண்ணெல்லாம் கண்ணுல தண்ணி அப்படியே தேங்குது, என்ன சொல்றதுன்னே தெரியல அவருக்கு. அமைதியா நிப்பாரு அமைதியா நிப்பாரு. இவங்க ரெண்டு பேரும் அந்த அந்த வார்த்தை பேசின உடனே வந்து ஆஹ் டிராபிக் கிளியர் ஆயிரும், கிளம்புங்க கிளம்புங்க சீக்கிரம் கார் எடுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கத்துறாரு. உடனே இவர் வந்து ஏய் ஒண்ணும் இல்ல, ஒரு பிரச்சனையும் இல்ல, உட்காரு உட்காரு உட்காரு, நான் நீ எங்க போகணுமோ நான் விட்டுறேன், முதல்ல சீக்கிரம் வா கார்க்குள்ள உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. ஆஹ் இவரும் வந்து வேற வழியே இல்லை, அதனால சாரதியும் உள்ள ஏறிக்கிறாரு.
அப்படியே போகும்போது இவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஆஹ் ரொம்ப வருஷம் கழிச்சு தன்னுடைய நண்பனை வந்து பாக்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருக்கும்போது நிறைய கேள்விகள் வந்து சபாபதி மனசுல எழுது. என்ன அப்படின்னா, ஆஹ் ஏன் இப்படி இருக்க, படிக்கிற காலத்துல நீ பெரிய இன்டெலிஜென்ட்டான ஒரு பையன், நானே எவ்வளவு பெரிய இடத்துல ஒர்க் பண்றேன், நானே எவ்வளவு பிஸியா இருக்கேன், ஆனா நீ வந்து இப்படி இருக்கியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே வரான். என்னாச்சு, என்ன பிரச்சனை, சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டே வரான். ஆனா ஒரு கேள்விக்கு கூட சாரதி பதில் சொல்லவே இல்லை, திரும்பி கூட பாக்கல. அவன் பாட்டுக்கு முகத்தை வந்து காருக்கு அந்த பக்கமா பார்த்துட்டு அழுறான்னு மட்டும் தெரியுது, அப்படியே கண்ணு வந்து தொடச்சிட்டே இருக்கிறான். இவனுக்கு வந்து ஒரு வருத்தமாயிடுது, ஒருவேளை ஆஹ் அவன் ரொம்ப ரோஷக்காரனாச்சே, நம்மகிட்ட எதையும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறானோ, சரி நம்மளும் வந்து கஷ்டப்படுத்த வேண்டாம், கொஞ்சம் அமைதியா இருப்போம், கொஞ்ச நேரம் கழிச்சு கேட்போம் அப்படின்ட்டு இவர் காரை மட்டும் ஓட்டுறாரு. ஓட்டும் போதுதான் இவருக்கு ப கொஞ்சம் முன்னாடி காலத்துல பள்ளிக்கூடம் படிக்கிற காலத்துல ஆஹ் நடந்த ஒரு நிகழ்வு வந்து நினைவுக்கு வரும். என்ன நிகழ்வு அப்படின்னா, ஆஹ் ஸ்கூல் படிக்கிற வயசுல இவங்க வந்து ஒரு ஒரு மைதானத்துல சடுகுடு விளையாட்டு இருப்பாங்க. அப்படி விளையாட்டு இருக்கும் போது இவர் தெரியாம சபாபதி என்ன பண்ணுவான், சாரதியை வந்து ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி திட்டிடுவான். ஆஹ் உடனே வந்து அவருக்கு பயங்கர கோவம் வந்துரும். ஆஹ் அவர் அவர் ரொம்ப தன்னம்பிக்கை மிக்கவர், தன்னுடைய சுயமரியாதைக்கு ஏதாவது ஒரு நடந்தா அதை பொறுத்துக்கவே மாட்டார். அப்பவே ஆஹ் சாரதி உடனே வந்து என்ன சொல்லுவான்னா, நிறுத்துங்க இந்த விளையாட்டை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா கத்துறான். கத்துன உடனே எல்லாரும் கூடிருவாங்க, அவங்களுடைய நண்பர்கள் எல்லாம் கூடிருவாங்க. ஆஹ் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க. ஆஹ் சபாவை முதல்ல இந்த விளையாட்டை விட்டு நீக்குங்க, இல்ல அப்படின்னா நான் விளையாட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு கத்துறாரு. ஏன் என்னாச்சு சபா, என்னடா பண்ண அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. ஆஹ் சபா வந்து ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி என்னை திட்டிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சரி அப்படின்ட்டு எல்லாரும் அந்த விளையாட்டை விட்டு ஒதுக்கி வச்சிடுறாங்க. நீ ஒதுக்கி ஒதுங்கி இருப்பா, விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவன் என்ன பண்றான், என்ன வார்த்தையை சொல்லி சாரதியை திட்டினானோ அதே கெட்ட வார்த்தையை சொல்லி நண்பர்களை திட்டுறான். உடனே எல்லாருக்கும் கோவம் வந்துருது, நீ போ அப்படின்னு சொல்லி எல்லாம் திட்டுறாங்க. இப்போ வந்து என்ன சொல்லிடுவான் இவன் சாரதினா, டேய் இவனை விளையாட்டை விட்டு மட்டும் இல்லடா, இனிமே யாருமே அவன்கிட்ட பேசக்கூடாது, அது முதல்ல எனக்கு சொல்லுங்க, யாருமே அவன்கிட்ட பேசக்கூடாது, அவன் வந்து ரொம்ப கெட்ட பையன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். உடனே நண்பர்களும் எல்லாரும் உன் பேச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து யாரும் சபாபதி கூட பேசுறதே இல்லை. இது வந்து முன்னாடி நடந்த நிகழ்வு, இது அப்படியே நினைவுக்கு வருது. ஆஹ் கொஞ்ச நாள் கழிது எல்லா நண்பர்களும் வழக்கம் போல அவங்க அவனோட பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனா சாரதி மட்டும் பேசவே இல்லை இவனோட. இவனுக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு, ஐயோ என்ன இது, இவனுக்கு அதுவே வருத்தமாயிடுது, ஏன் இவன் மட்டும் என்ன என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறான் அப்படின்னு. அது ஒரு கஷ்டமாயிட்டு போய் எப்படியாவது அவனை சமாதானம் பண்ணிடணும் அப்படின்னு போகும்போது வரும்போதெல்லாம் அவன் வீட்டை கடந்து போகும்போது வரும்போதெல்லாம் அவனை பார்த்து, ஏய் பிளீஸ்டா, இனிமே கண்டிப்பா நான் உன்னை திட்ட மாட்டேன்டா, மன்னிச்சிரேன், தயவு செய்து நான் மன்னிச்சிடுறா, பிளீஸ்டா, பேசுறா பேசுறா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கெஞ்சி கேட்பான். ஆனா சாரதி வந்து பேசவே இல்லை, சுத்தமா பேசவே இல்லை. இது வந்து நடந்துகிட்டே இருக்கு. இவனும் வந்து சலிக்காம போய் கேட்கறான், மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு. அவன் மன்னிக்கவே தயாராவே இல்லை. ஒரு நாள் என்ன பண்ணுவான்னா, கடிதத்துல எழுதி என்னை தயவு செய்து மன்னிச்சுன்னு சொல்லி கடிதம்லாம் கொடுப்பான். அந்த கடிதம் இல்ல என்ன இருக்கு அப்படின்னு அவன் பிரிச்சு கூட பார்க்காம அப்படியே கிழிச்சு மூஞ்சிலே வந்து வீசிட்டு போயிடுவான். எனக்கு பிடிக்கலன்னா எனக்கு பிடிக்கலதான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அவனை வந்து சாரதிய கடைசியா பார்த்த சந்திப்பு. அப்போ அதுக்கு பின்னாடி அவன் இங்க இப்படி அந்த கோலத்துல அஹ் சாரதியை பாப்பான்னு இவன் நினைச்சு கூட பாக்கல. ஆஹ் இப்போ வந்து அவனுக்கு இந்த கேள்வி கேட்கவே பயமா இருக்கு சபாபதிக்கு. என்னன்னா, டேய் நம்ம சின்ன வயசுல சண்டை போட்டோம், இதெல்லாம் நினைவு இருக்காடா உனக்கு அப்படின்னு ஆஹ் இவன் சொல் அமைதியா சொல்லுவான், திரும்பாமலே சொல்லுவான், எல்லாமே நினைவு இருக்கு, ஆனா அந்த சாரதி செத்து போயிட்டான், அவன் திரும்ப வரவே மாட்டான் அப்படின்னு சொல் சொல்றாரு அவர் சாரதி. ஆஹ் சபாபதிக்கு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். ஏன்டா ஏன் இந்த மாதிரி எல்லாம் பேசுற, உனக்கு என்னதான்டா ஆச்சு, வீட்டுல யாரா யாராவது அம்மா அப்பாக்கு ஏதாவதா அப்படின்னு சொல்லிட்டு த தயங்கி தயங்கி கேட்பான். அவங்களுக்கெல்லாம் என்ன குறைச்சல், எல்லாருமே இருக்காங்க, ஆனா எனக்காக யாருமே இல்லை. என்ன காரணம்னா எனக்கு ஒரு வேலை இல்லை, வேலை இல்லாததுனால யாருமே என்னை மதிக்கல. அன்பு பாசம் பந்தம் பரிவுன்னு எத்தனையோ வார்த்தைகள் இருக்கு, ஆனா எந்த வார்த்தையும் பணம் இல்லைன்னு ஆயிடுச்சு அப்படின்னா இதெல்லாமே வெறும் நாடகம் இல்ல, எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன், பா எல்லாமே வீணு, எல்லாமே வீணு தான் இந்த வாழ்க்கையில, பணம் மட்டும் இல்லைனா அப்படின்னு ரொம்ப சொல்லுவார். ஐயோ நீ ஏன் இப்படி எல்லாம் சொல்ற அப்படின்னா, ஆமா இப்ப நான் எதுக்கு தெரியுமா வந்தேன், நான் கேட்டல திருவல்லிக்கேணிக்கு எப்படி போகணும்னு சொல்லிட்டு, அங்க வந்து ஒரு பழைய பேப்பர் கடையில ஒரு வேலை இருக்குன்னு சொன்னாங்க, நான் பேப்பர்ல படிச்சேன், அதுக்காக தான் நான் எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்திருக்கேன். இப்ப நேரா அங்கதான் போவேன், அந்த பழைய பேப்பர் கம்ப கம்பெனில வந்து எனக்கு வேலை இல்லைன்னு வச்சுக்கோயேன், பக்கத்துலயே தானே பீச் இருக்கு, நேரா போய் அந்த கடல்ல அப்படின்னு சொன்னோடனே அப்படியே க குரல் உடைஞ்சு அவர் அழ ஆரம்பிச்சுவாரு. இவருக்கு என்ன பண்றதுனே தெரியல. ஏய் அழாத அப்படின்னு சொல்லிட்டு தோல்ல கை வைப்பாரு. அவன் அப்படியே சட்டையில வந்து அவன் வேர்வை மொத்தம் நனைஞ்சிருக்கும். ஆஹ் இவருக்கு என்ன ரொம்ப கஷ்டமா இருக்கு இவருக்கு. ஏய் வருத்தப்படாத வருத்தப்படாத, நீ முதல்ல நம்ம ஆபீஸ் போயிட்டு மீதி எல்லாத்தையும் பேசிக்கலாம், சரி நீ கொஞ்ச நேரம் அமைதியா எதை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றாரு. ஆபீஸ்க்கு போறாங்க. ஆபீஸ்க்கு போய் உக்காந்த உடனே தான் உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லாரும் அவனை ஒரு மாதிரி பார்ப்பாங்க சாரதி, ஏன்னா அவனுடைய ஆடை ஒரு மாதிரி இருக்கு இல்லையா. ஆஹ் எல்லாம் உட்கார்ந்த உடனே ஆஹ் டீ எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லலாம்னு நினைப்பான். டீ எடுத்துட்டு வாங்க ரெண்டு இவருக்கு அப்படின்னு சொல்றதுக்குள்ள இவனுக்கு நிறைய இவன் சொ சொன்னோம் இல்லைங்களா முன்னாடியே, ஒரு பெரிய பிஸி மேன் இவன். அதனால அப்படியே போன் வந்துட்டே இருக்கும், போன் அட்டன் பண்ணிட்டே இருப்பான். ஆஹ் அதுக்கடுத்து அடுத்து அதுக்கடுத்து சைன் போடுறதுக்காக நிறைய ஃபைல்ஸோட வந்து மேனேஜர்ஸ் அடுத்தடுத்து நிற்பாங்க, சைன் போட்டுக்கிட்டே இருப்பான். அடுத்தடுத்து வேலைகள் இருந்துட்டே இருக்கும். திடீர்னு பார்த்தா ஒரு பத்து மணிக்குள்ள ஆஹ் மாசன் கால் பண்ணுவாரு. என்ன அப்படின்னா, ஆஹ் மும்பைல இருந்து கப்பல்ல வந்து பேப்பர் வருது, நிறைய அந்த பேப்பர் வந்தது, அது சென்னையில குடோன்ல வந்து வச்சுக்கிடுங்க, இது எப்படியாவது பேசி ஆஹ் முன்னாடி நம்ம திருப்பி அனுப்பிட்டோம், ஆனா அந்த ஸ்டாக்கை வந்து திரும்ப திரும்ப வந்து வைக்க முடியாது, மும்பைல இடமே சுத்தமா கிடையாது, அதனால சென்னையில எப்படியாவது வந்து ஏதாவது ஒருத்தவங்க கிட்ட பேசி அந்த ஸ்டாக்கை வந்து வித்துருங்க உங்களால மட்டும்தான் இது முடியும்னு சொல்லிட்டு மாசன் கால் பண்றாரு. ஐயோ இவ்வளவு பெரிய பொறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த வேலையை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாரு. ஆஹ் எத்தனை எந்தெந்த கம்பெனிக்கிட்டயோ கால் பண்றாரு. உம் நீங்க வாங்க பேசுங்க, எவ்வளவு காசுக்கு இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பேரம் பேசிட்டே இருக்கிறாரு. இதெல்லாமே போன்லயே நடக்குது. இதுக்கிடையில வந்து அவருக்கு நிறைய போன் கால்ஸ் வரும். இப்ப செட்டியார் காலேஜுக்கு வந்து ஐநூறு டின் பெயிண்ட் வந்து அனுப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அப்படியே போன் போனு போனு போன் அப்படியே வேலையில மறந்தே போயிருது. எதிர்த்தாப்புல வந்து நம்மளை தேடி ஒருத்த வந்து வந்திருக்கானே அப்படிங்கிறது வந்து சாரதிங்கிற பேரே அவருக்கு மறந்து போயிருது. இதெல்லாம் முடியறதுக்குள்ள கரெக்டா ஒரு பன்னிரெண்டு முக்காக்கு வந்து அந்த பேப்பரை வாங்குறதுக்காக அந்த சைன் போட்டு ஆஹ் அந்த ஸ்டாக்கை வாங்குறதுக்காக ஒரு மூணு பேரு கார்ல வராங்க. ஆஹ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்த உடனே இவனுக்கு வந்து அவங்கள பார்த்தோன்னே ஒரு ஒரு பதட்டமா ஆயிடுது சாரதிக்கு. இவன் சொல்லல, எழுந்துருன்னு சொல்லல, ஆனா இவனாவே வந்து அவங்க உட்காரட்டும்னு சொல்லிட்டு எழுந்துடுறான். எழுந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து இவங்க பேசுறத பார்த்துட்டு அப்படியே ஓரமா ஆஹ் செவுத்துல போட்டோ இருக்கும்ல, அந்த போட்டோ பக்கத்துல போய் நின்னுப்பான். அப்படியே வந்து இவங்க பேச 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 அவன் பின்னாடி பின்னாடி வந்து அந்த அறையை விட்டே மே மேனேஜர் அறையை விட்டே வெளியே வந்துருவான். ஆனா இவன் அதை பத்தி கவனிக்கவோ எதுக்கு உண்மையிலேயே அவனுக்கு டைம் இல்லை, வேணும்னே அவன் எதையும் பண்ணல, உண்மையிலேயே அவனுக்கு நேரம் இல்லை. ஏன்னா மாசன் கால் பண்ணிட்டுக்கிறாரு, ரெண்டு மணிக்குள்ள நீ எப்படியாவது இந்த பிசினஸ முடிச்சு பர்ஃபெக்டா நம்ம பக்கம் பாசிட்டிவா வந்து ஒரு பதில் சொல்லிடு அப்படின்னு வச்சுக்கிறாரு. அதனால இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா அதை பேசுறது, அந்த அது குறித்த தகவல்கள் அப்படின்னு தான் அவன் பேசிட்டே இருப்பான். ஒரு வழியா முடிச்சு முப்பதாயிரம் செக் எழுதி கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான் முடிஞ்சுங்க பிசினஸ், எடுத்துக்கிறோம் நாங்க அப்படின்னு சொன்னோடனே இவனுக்கு பயங்கர மகிழ்ச்சி. இருங்க ஒரே நிமிஷம் நம்ம சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் டிஃபன் ஆர்டர் பண்ணிடுறான் எல்லாருக்கும். ஆஹ் இல்லைங்க வேணாம் லஞ்ச் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு போறாங்க. ஏய் இல்ல இல்ல ஜஸ்ட் ஸ்வீட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் ஆர்டர் பண்றான். ஆர்டர் பண்ற அந்த தருணத்துல வந்து இடைவெளியில மாசன் கால் பண்ணி இது இந்த பிசினஸ் வந்து நான் நீங்க சொன்ன மாதிரி எதிர்பார்த்த மாதிரி சிறப்பா நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆஹ் அவருக்கு மாசனுக்கு வந்து ஏற்கனவே இவனை ரொம்ப பிடிக்கும். ஆஹ் இதுக்கிடையில வந்து அப்படியே புகழ்றாரு, நான் சொன்னேன் இல்ல உன்னால மட்டும் தான் முடியும் அப்படின்னு நான் சொன்னேன்ல பாத்தியா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இவருக்கு பெருமை தாங்கல. சரி ஸ்வீட் வந்த உடனே அதை அப்படியே க ஸ்பூன்ல வந்து குத்தி அப்படியே வாயில வச்சுட்டு இப்படி பாக்குறான். அப்பதான் வந்து பக்கத்து அறையில இருந்து சாரதியை வந்து பாக்குறான். ரொம்ப மனசு வந்து கஷ்டமாயிடுது. ஐயோ சாரதி அப்படின்னு இவனுக்கு கூப்பிட வருது. கூப்பிடறதுக்குள்ளே வந்து அந்த மூணு பேரும் வந்து அங்க நிக்கிறாங்களே, அவங்க எல்லாம் பெரிய பணக்காரங்க. அவங்களுக்கு முன்னாடி வந்து இவனை கூப்பிடுறது, ஐயோ நான் மறந்துட்டேனே, ஒரு டீ குடுன்னு குடின்னு சொல்றதுக்கு கூட நான் வந்து அவனை வந்து கூப்பிடலையே, இல்லைன்னா குறைந்தபட்சம் இந்த ஸ்வீட்டையாவது அவனுக்கும் சேர்த்து வாங்கிட்டு வர சொல்லிருக்கலாம், நான் ஐயோ என்ன மறந்தேன்னு தெரியலையே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. ஆனா அவங்க அங்க இருக்கிறதுனால, அந்த மூணு பேரும் அங்க இருக்கிறதுனால இவனால் எழுந்து டக்குன்னு வர முடியல. ஆஹ் சரி அந்த அளவுக்கு அவசியமும் இல்லைன்னு அவனுக்கு தோணும். அப்படி எழுந்து போய் சொல்ற அளவுக்கு அவ்வளவு அவசியம் இல்லை, பாத்துக்கலாம், நம்ம நம்ம ஃப்ரெண்டு தானே பாத்துக்கலாம் அப்படின்னு அவன் நினைச்சுப்பான். ஒரு வழியா அவங்க எல்லாம் பேசி முடிச்சுட்டு அவங்க போவாங்க. அவங்க போற போகும்போது இவன் பாப்பான், பார்த்தா அந்த இடத்துல வந்து அவன் இல்லை, ஆஹ் சாரதி வந்து இல்ல. அவன் சாப்பிடும் போது நிமிர்ந்து பார்த்தான்ல, அப்ப அப்பதான் அதுதான் அவன் அவன் சாரதியை பார்த்த கடைசி நிமிஷம். கண்கள்ல வந்து ஆஹ் அவமானம், ஆஹ் துக்கம், வேதனை எல்லாமே அவன் கண்ணுல பார்ப்பான். அவன் அழுவான் பயங்கரமா, அழுதுட்டு உடனே போயிடுவான் போல. ஆனா இவன் வந்து காத்திருப்பான்னு நினைப்பான், ஆனா காணோம். அதுக்கப்புறம் நண்பனை வந்து காணோம். அதை பத்தி இவனுக்கு யோசிக்க கூட நேரம் இல்லை அப்போ. சரின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்த வேலைகள் அதுக்கடுத்த வேலைகள் மொத்தமா பார்த்துட்டு இரவு வந்து தூங்குறான். இரவு கண்ணு மூடும் போதுதான் அவனுக்கு ஞாபகம் வருது, நம்ம நண்பன் எங்க போனான், ஏன் ஏன் இப்படி ஆச்சு, எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணிட்டோம், அவன் என்ன நினைச்சிருப்பான் அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாரு. தூக்கமே வரல. நம்ம காலையில எழுந்திரிச்சு போய் முதல்ல வந்து நம்ம நண்பன் எங்க போனான் அப்படின்னு சொல்லிட்டு தேடணும் அப்படின்னு யோசிப்பாரு. அடுத்த நாள் காலையில ஆஹ் ஆபீஸ்க்கு போகும்போது ஒரு பாலத்தை தாண்டி தான் அவங்க போகணும். அந்த பாலத்துக்கிட்ட போகும்போது ஒரே நிறைய டிராபிக்கா இருக்குது. எப்பவுமே அந்த இடத்துல அப்படி டிராபிக்கா இருந்ததே இல்லை. என்ன ஆச்சு ஏது அப்படின்னு சொல்லி கே கேட்கும் போது பார்த்தா ஆஹ் இங்க யாரோ ஒருத்தர் வந்து ரயில் தண்டவாளத்துக்கு முன்னாடி விழுந்துட்டாங்களாம், உடல் வந்து அப்படியே சுக்குநூறா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, அதனாலதான் இங்க டிராபிக் இருக்கு அப்படின்னு சொன்னோடனே இவனுக்கு அப்படியே ஒரு நிமிஷம் பக்குன்னு இருக்கு. ஐயோ கடவுளே, ஒருவேளை ஒருவேளை அப்படின்னு யோசிப்பான். கண்ணை கெட்டியா மூடிப்பான். அந்த பிரேதத்தை வந்து கடந்து போற வரைக்கும் கண்ணை கெட்டியமா மூடிப்பான். அது கண்டிப்பா தன்னுடைய நண்பனா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு டிரைவர் கிட்ட சொல்லுவான், எங்க நேத்து என் கூட ஒருத்தர் வந்தார்ல, ஆஹ் அவரை எப்படியாவது வந்து உம் பாத்தீங்களா ஆபீஸ்ல, அவரை எப்படியாவது நம்ம கண்டுபிடிக்கணுங்க, அவர் வந்து ஆஹ் திருவல்லிக்கேணிக்கு தான் போறதா சொன்னாரு அப்படின்னு யோசிச்சுட்டே வருவான். ஆஹ் சரிங்க கண்டிப்பா போலாம், இது நான் வேலை முடிச்சுட்டு வரேன், கொஞ்சம் இடையில வரேன், நம்ம தேட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி எல்லாமே எப்படியாவது நம்ம நண்பனை கண்டுபிடிச்சிடணும். சரி நான் என்னெல்லாம் நினைச்சிருந்தேன், வீட்டுல யாரும் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன், வனஜா வந்து பிரசவத்துக்கு போயிருக்கா, அது வரைக்கும் அவனை இங்கேயே வச்சுட்டு நம்ம ஆபீஸ்லயே ஒரு கிளர்க்கு வேலை போட்டு கொடுக்கலான்னு நான் எவ்வளவு நினைச்சிருந்தேனே, இப்படி போ இப்படி வந்து அவன் கிளம்பிட்டானே, என்ன சொல்லாம கிளம்பிட்டானே அப்படின்னு யோசிச்சுட்டே போவாரு. ஆனா தெரியும் தானே அவனை பத்தி, அவன் பெரிய ரோஷக்காரன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு போவாரு. போயிட்டு அவர் டேபிள்ல உட்காரும் போது பார்த்தா அந்த டேபிள் அடியில ஒரு கடிதம் இருக்கும். ஆஹ் இப்படிக்கு அன்பான நண்பனுக்கு ஆஹ் உன்னுடைய சாரதி அப்படின்னு எழுதியிருக்கோம். அதை எடுத்து பார்த்தா, என்னைக்கோ ஒரு நாள் சிறு வயதுல நான் உன்னை படுத்தின அவமானத்துக்காக நீ என்னைய பழி வாங்கிட்ட, நல்லா பழி வாங்கிட்ட, ரொம்ப சந்தோஷம். என்ன நீ இப்ப எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட பெரிய கௌரவத்தையும் காட்டுறதுக்கு தானே என்னை இங்க கூட்டிட்டு வந்த, சிறப்பா இருந்தது எல்லாமே நான் பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த நீ இந்த கடிதத்தை படிக்கும் போது இந்த உலகத்துல ஏ நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு அந்த கடிதத்துல எழுதி படிக்க உன் நண்பன் அப்படின்னு சொல்லி சைன் போட்டு அந்த கடிதம் வந்து இருக்கும். அதை பார்த்த உடனே இவனுக்கு வந்து பயங்கர அழுகையா வந்து வரும். இப்ப வந்து அந்த கார்ல நேத்து வரும்பொழுது அவன் சொன்னான்ல, அன்பு பாசம் பரிவு எல்லாமே ஒரு நாடகம், அபத்தம் எல்லாமே எல்லாமே என்ன ஆஹ் ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் நடிப்பு. எப்ப வரைக்கும் பணம் அப்படின்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா இது இப்ப நம்ம சொன்ன எல்லாமே வந்து நடிப்பு தான் அப்படின்னு அவன் சொன்னான்ல, அது மாதிரிதானே இப்ப ஆயிப்போச்சு. நம்மளுக்கு பணம் பிசினஸ் அப்படின்னு வேற ஏதோ ஒண்ணு முக்கியமா ஆன உடனே அன்பு பாசம் நட்பு இதெல்லாமே வந்து வீணா தானே போயிடுச்சு, அவன் சொன்னது உண்மையா தானே ஆயிடுச்சு அப்படின்னு இவர் யோசிச்சு அழுதுகிட்டே இருப்பாரு. ஆனா கதை எப்படி முடியுது அப்படின்னா, ஆஹ் சரி விடு, எல்லாரும் இதயத்தோட வா இதயத்தோட வாழணும்னு தான் ஆசைப்படுறோம். ஆனா இதயம் சொல்றத வந்து செஞ்சிட முடியுதா அப்படின்னா இல்லதானே, இல்லதானே. இதான் யதார்த்தம். என்னதான் வந்து எல்லாருக்கும் நம்ம நல்லது பண்ணணும், நம்ம ஒரு பெரிய இடத்துல இருக்கோம், நாம நம்மளால செய்ய முடியிற இடத்துல இருக்கும் பொழுது நம்ம செய்யலாம் அப்படின்னு இருந்தாலும் கூட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதுக்கு சரியா கை கொடுக்கறது இல்ல. அப்படியே கை கொடுத்தாலும் கூட நம்மை சுற்றி இருக்கிறவங்க அதை புரிஞ்சுக்கிறது இல்ல, அதை வேற மாதிரி தவறாக எடுத்துக்கிறாங்க. உண்மைதானே அது. இப்போ சரி விடு, இதெல்லாம் என்ன பெரிய விஷயம், இதுக்காக நான் உட்காந்து எவ்வளவு நாள் அழ முடியும், ஏன்னா அழுதுகிட்டே இருந்தேன்னா என்ன, அந்த நான் என்னுடைய அழுகையும் என்னுடைய இரக்கமும் மாசம் மாசம் எனக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுத்துருமா அப்படின்னு நினைச்சு தூக்கி போட்டு அடுத்த வேலையை அவர் பார்க்க ஆரம்பிக்கிறாரு. திரும்ப அவர் பிஸி மேனாக மாறுறாரு. இப்போ இது என்ன பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி ஆயிடுது. ஆக பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தா நட்பு, இதயம், அன்பு எல்லாமே இதுல சொல்லப்படுகிற எல்லா உணர்வுகளும் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுது. இது என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரிதான் ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி சமூக யதார்த்தத்தை ரொம்ப அழகா இந்த கதையில பதிவு செஞ்சிருக்கிறாரு. அந்த விதத்துல ஜெயகாந்தனினுடைய இது என்ன பெரிய விஷயம் அப்படிங்கிற சிறுகதை என் மனசை ரொம்ப கவர்ந்திருக்கு. ஒருவேளை இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இந்த கதையை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கிறேன்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.